மனித வாழ்க்கையில் இங்கு நவக்கிரகங்கள் எழுதிய சட்டம், உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம், வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம், பூஷன்ஜியின் பரிகாரங்கள் தந்திடுமே ஏற்றம்.
வணக்கம் நேயர்களே. இப்போ ஒரு நேயருடைய கேள்வி பாருங்க. நன்றாக தொழில் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அது முடங்குவது ஏன்? ஏன் திடீர்னு முடங்கிடுது, திடீர்னு வந்து தொழில் சரியில்லாமல் போயிடுது, இது எதனால் அப்படிங்கும்போது அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு இடத்துல, ஒரு சின்ன இடத்துல அந்த தொழிலை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த தொழில் நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். பக்கத்தில் ஒரு இடத்த எடுத்து அதை டெவலப் பண்ணலான்னு எடுப்பாங்க, அந்த தொழில் முடங்கிடும். அப்போ அங்கே வாஸ்து சம்பந்தமான கோளாறுகள் இருக்கலாம். ஒரு சின்ன வீட்டில் ரெண்டு பெட்ரூம் வீட்டில் குடியிருப்பாங்க, நல்லா சம்பாரிச்சிட்ருப்பாங்க, லட்சங்களில் கோடிகளை சம்பாதிப்பாங்க. ஒரு பெரிய வீடாக கட்டி போகலான்னு சொல்லி கட்டி போகும்போது அந்த வீட்டில் தென்மேற்கு வளர்ந்துருக்கலாம், இல்லைன்னா வடக கிழக்கு வந்து சுருங்கி இருக்கலாம், குறுகி இருக்கலாம், அறுபட்டிருக்கலாம், இல்லைன்னா தென்கிழக்கு அறுபட்டிருக்கலாம். இது போல் விஷயங்கள் செல்வ வளர்ச்சியை பாதிக்கும். தவறான இடத்துல கிணறோ போரோ போட்டிருக்கலாம், தவறான இடத்துல வந்து டாய்லெட் வச்சுருக்கலாம், பாத்ரூம் வச்சுருக்கலாம். இது போல் விஷயங்களை உங்கள் வளர்ச்சியை பாதிக்கும். ஒரு பக்கம் இது. இன்னொரு புறம் ஜோதிட ரீதியாக ஜாதகப்படி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய ஜாதகம் வந்து சரலக்னமாக இருக்கலாம், ஸ்திர லக்னமாக இருக்கலாம், உபய லக்னமாக இருக்கலாம். மேஷம், இந்த கடகம், துலாம், மகரம் இதெல்லாம் வந்து சரலக்னங்கள்னு சொல்லுவாங்க. இந்த ரிஷபம், சிம்மம் இதெல்லாம் வந்து ஸ்திர லக்னங்கள்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மிதுனம் சம்மந்தப்பட்ட அந்த மூணாவது ராசியான உபய லக்னமாக இந்த மூணு விதமான லக்னங்கள் இருக்குது. இப்போ இந்த உபய லக்னங்கள் அப்படிங்கிறதுக்கு பாதகாதிபதி யார், பாதகத்தை செய்யக்கூடியவர், கெடுதல் செய்யக்கூடியவர்னா ஏழு குடையவன். இந்த சரலக்னத்துக்கு பாதகத்தை செய்யக்கூடியவர் பதினொன்று குடையவன். இந்த ஸ்திர லக்னங்களுக்கு பாதகத்தை கெடுதலை செய்யக்கூடியவர் ஒன்பது குடையவன். ஸோ இந்த பதினொன்று ஏழு ஒம்பது பதினொன்று குடையவர்கள் அந்த லக்னங்களை பொறுத்து தன் திசையை தொடங்கினாங்கன்னா இவங்களுக்கு தொழிலில் முடக்கம் ஏற்படும். உதாரணத்திற்கு மேஷ லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம், அதுக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவானுடைய திசை தொடங்குச்சுன்னா அந்த ஜாதகருக்கு நிறைய நஷ்டங்கள், உடல் ரீதியான தொல்லைகள், பண விரயங்கள், வருமானம் குறையிறது போன்ற பலன்கள் ஏற்படும் அந்த சனி இருக்கிற இடத்தை பொறுத்து. சனி பகவான் மறைஞ்சு ஒரு கெட்ட ஆதிபத்திய கெட்ட இடத்துல இருந்தார் அப்படின்னா கெட்டவன் கெட்டிடு கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லிட்டு அவருக்கு நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு ஒரு வகையில் வாய்ப்பு இருந்தாலும் அதிகபட்சமாக பாதகஸ்தானாதிபதியுடைய திசைகள் கெடுதலை தான் செய்யும். அதுக்கப்புறம் ஸ்திர லக்னங்களுக்கு ஒன்பது குடையன். உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது குடையவன் சனி பகவான். இந்த சனி பகவானுடைய திசை வந்து கெடுதலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உபய லக்னம்னு சொல்லக்கூடிய மிதுன லக்னத்திற்கு ஏழு குடையவன் குரு பகவான். ஸோ குரு வந்து சுத்தமான சுபராக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு அவர் கெடுதலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு தொழில் நல்லா நடந்துட்டு இருக்கும்போது முடங்குது, தொழிலில் வளர்ச்சி குறையுது, வருமானம் குறையுது அப்படின்னா இந்த பாதகாதிபதியோட திசைகள் நடந்தாலோ அல்லது இருக்கக்கூடாத இடத்துல இருக்கக்கூடாத நட்சத்திரங்களை இருந்து ராகு தன் திசையை நடத்தினாலோ, இல்லைன்னா கேது இருக்கக்கூடாத இடங்கள்லேருந்து இருக்கக்கூடாத நட்சத்திரங்கள்ல இருந்து தன் திசையை நடத்தினாலோ வந்து உங்களுக்கு திடீர்னு தொழில் முடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆறுக்குடையவன் திசை நடந்தாலும் ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லிட்டு கடனால் கவலை, எதிரிகளால் தொல்லை, நோயால் பயம் ஆகியவை ஏற்பட்டு, ஏன்னா ஒரு மனிதனை அதிகமாக பாதிப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கவலை, பயம், ஆசை, இது மூணு தான் அதிகமாக பாதிக்கிறது. ஆசை எல்லாத்துக்கும் ஆசைப்படும், தவறே கிடையாது, ஆசைப்படலை. ஆனால் அந்த நிராசையாகும் பொழுது ஏற்படக்கூடிய துன்பம் இல்லாத ஒன்றிற்கு அகலக்கால் வைக்கிறது. நிறைய பேர் வீடு கட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, கையில் இருக்கிறது ரெண்டு லட்சம் இருபது லட்சத்துக்கு வீடு கட்டுவாங்க. அப்புறம் கஷ்டம் வராமல் என்ன பண்ணும்? இது ப்ராக்டிக்கலாக நீங்களே உங்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்கி கொள்வது. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த செயல்பாடுகளை நம்மளே தவிர்த்துக்கலாம். பாதி பிரச்சனைகளை நம்ம தான் விலை கொடுத்து வாங்குகிறோம். ஸோ அதை நம்ம தடுத்துக்கலாம். அதே போல் இடம் விட்டு இடம் மாற்றி தொழில் செய்ய போகும் பொழுதோ, இல்லை இடம் விட்டு வீடு வசிக்கிற வீடை விட்டு வேறு வீட்டுக்கு பெருசாக கட்டி மாறும் பொழுதோ, கண்டிப்பாக ஒரு வாஸ்து நிபுணரை வைத்து நல்லா அவர் நிறைய வீடு பார்த்துருக்காரா, அவரால் அந்த குடும்பங்கள் நல்லா இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு, ஏன்னா இன்றைக்கி வாஸ்துங்கிற பேரில் நான் போய் பார்த்த நிறைய இடங்கள்ல வாஸ்துப்படி தான் சார் பண்ணோங்கிறாங்க. அங்கே மேஜர் மிஸ்டேக் அது. ஏன்னா ஈஸியாக புக்கு படித்து நிறைய பேர் வாஸ்து பார்க்குறாங்க. நிறைய பேர் நாலு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு வாஸ்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி பார்க்கும்பொழுது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல், இல்லைன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளுங்களோட போகாமல், அவங்கள்ட்ட பழக்கம் இல்லாமல், அவங்களுடைய ஆலோசனை இல்லாமல் வாஸ்து பார்க்கும்போது சில தவறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் என்ன பண்ணாலும் கரெக்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா வடக்கையோ கிழக்கையோ ஒட்டி வீடு கட்டி தெற்கில் மேற்கில் இடம் விட்டுருந்தாங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுறது கஷ்டம். சில இடத்துல தெருக்கூத்து இருக்கும், தெருத்தாக்கம் இருக்கும், கேட்டு தவறான இடத்துல இருக்கும், மாற்றி வைக்கிறதுக்கான இடம் இருக்காது. அந்த மாதிரி இடங்களில் மாற்றி அமைக்கிறது கஷ்டம். வாஸ்துவை மாற்றி அமைக்கிறதுக்கு உங்கள் விதி இடம் கொடுக்கணும், உங்கள் கர்மா இடம் கொடுக்கணும். அப்போ தான் வாஸ்துவையும் மாற்றி அமைக்க முடியும். ஸோ ஒரு இடம் விட்டு இடம் மாறும் பொழுதோ அல்லது ஜாதகத்தில் இந்த மாதிரி தசாபோகத்துக்கு நடக்கிறதோ முன்கூட்டியே பார்த்துட்டு அதுக்கான பரிகாரங்கள் வழிபாடுகளை செய்யும் பொழுது வரக்கூடிய கஷ்டங்களை குறைத்து கொள்ளலாம். நாளை சந்திப்போம்.
Four seven five double two double three முன்பதிவு பெற்று வரவும்.